சிபிஐ வந்து இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல தோழர்.
ம்.
ஒண்ணுமே பண்ணல.
பல கேசஸ்ல இன்னும் அப்படியே தான் வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இப்போ அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தை கூட சிபிஐக்கு மாத்திட்டா அப்படியே தூங்க வச்சிடலாம்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சிபிஐ குடுக்க கேக்குறாங்க.
இது மாதிரி பல்வேறு கேசஸ் இருக்குல்ல தமிழ்நாட்டிலேயே.
எடப்பாடி அவர்களும் வந்து அவருடைய அந்த டெண்டர் வழக்கு ஊழல்ல கூட வந்து சிபிஐ
அதுல போய் தானே அவங்க ஸ்டே வாங்கினாங்க.
சிபிஐ
அப்புறம் ஏன் இவரு அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் மீது இந்த குட்கா போன்ற வழக்குகள் மீது இன்னும் சிபிஐ வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கு ஆளுநர்.
ஆமா. சிபிஐ. இருங்க இருங்க, நேரம் வரட்டும் காத்துக்கிட்டு இருக்கோம். நாஞ்சில் சம்பத் சொல்றாருல, அம்மா வரட்டும் காத்துக்கிட்டு இருந்தோம்.
<laughs>
அது மாதிரி நேரம் வரட்டும் காத்துக்கிட்டு இருக்கோம். ஐயா, நீங்கள் எந்த தவறுதலும் பேச தவறுதலை திருத்த வந்த நியாயாதிபதி நீங்கள் 100 ஆண்டுகளுக்கு வாழ வாங்கு வாழ வாழ்த்துக்கள். செங்கல்பட்டு இயேசு. ஓகே, 100 ஆண்டுகள்.
நன்றி.
ஐயோ, நன்றி நன்றி நன்றி.
<laughs>
பெரிய வார்த்தை.
அடுத்து
தமிழன் வெல்வெட் உருட்டி, வெள்ளை வேட்டி உருட்டி, Seeman Seeman power of Tamil Nadu, all support NDK.
ஓ,
Velvet உருட்டியா?
தெரியல.
வெல்வது உறுதி. ஏங்க வெல்வது உறுதிய வெல்வெட் உருட்டின்னு போட்டிருக்காருங்க.
<laughs> சரி, அவர்
தசன் எக்ஸல், தயவு செய்து அந்த ஸ்பெல்லிங்கை வந்து கரெக்ட் பண்ணுங்க. அது ஏதோ வெல்வெட் உருட்டின்னு இருக்குது. வெல்வது உறுதி, அது என்ன ஸ்பெல்லிங் நான் சொல்றேன் பாருங்க. VEL VATHU வெல்வது உறுதி, URUTHI உறுதி.
உறுதி.
அதே மாதிரி நேம் சீமான் வரும்போது எஸ் வந்து கேபிட்டல் லெட்டர் வரணும், சரிங்களா?
<laughs> ம்.
ஒரு நேம் வந்து name of an object or a person or a place, it should always start in capital letter.
<laughs>
இங்கிலீஷ்ல வந்து 6ஆம் கிளாஸ்ல மிஸ் சொல்லி கொடுத்தது.
ம். அடுத்து ஒண்ணு போட்டிருக்கிறாரு, அதுவும் புரியல. டூ டாக் நம்மளதான்.
என்ன தோழர், என்ன சப்போர்ட் என்டிகே ஏதோ வேற நாட்டு கொடியை போட்டு வச்சிருக்காரு. அப்ப தமிழ் தேசிய கொடியாது?
<laughs> இல்ல இல்ல, அது அமெரிக்கன் பிளாக் மாதிரி இருக்கு. அமெரிக்கன் பிளாக் தான்.
ஓ பாத்தீங்களா, அமெரிக்கா வரைக்கும் போறாரு அண்ணன்.
<laughs> ஒஞ்செடியா?
டேய் இஞ்சேடி டி சூடான்.
ஒஞ்செடினா என்ன?
என்னங்க மறுபடியும் தப்பு தப்பா பண்றாரு.
சரி, ரைட், நம்ம டாபிக்ல போயிடலாம் தல.
இரு, ஒரு நிமிஷம் இருங்க தோழர் சபாபதி அவர்களே, அந்த தாசன் எக்ஸல் வந்து டேக்கிள் பண்ணுங்க. இல்ல வேணாம் வேணாம் விட்டுருங்க.
<laughs>
உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் லெவலுக்கு அவர் இருக்க மாட்டாரு. அவரை வந்து இக்னோர் பண்ணிடுங்க. நம்ம டாபிக் உள்ள போவோம்.
கண்டிப்பா.
அடுத்து எனக்கு பிடிச்ச டாபிக் போயிடலாம் தோழர். எந்த 10 நம்பர் 10 அது இருக்கு, அது தனியா பேசுவோம். இன்னொரு டாபிக் நான் அப்படியே டெல்லிக்கு போலான்னு இருக்கேன், வாரணாசிக்கு போலான்னு இருக்கேன், டெல்லிக்கு போலான்னு இருக்கேன்.
இல்ல ஆக்சுவலி இது இந்த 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 ஆ ஆ
228 கிலோ தங்கத்தை காணோம், கேள்விப்பட்டீர்களா?
ஆமா. <laughs>
கேதார்நாத் கோவில்ல
அங்க போய் தான் இவரு தியானம் மேற்கொண்டாரு 2019ல. தோழர் யாரோ யாரோ ஆமா, ராக்கு பாபு சீன் போட்டு என் பேரை தான் மென்ஷன் பண்றாரு.
அப்பவே எடுத்து வந்திருப்பாரு, அப்பவே எடுத்து
How are you? நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
இல்ல டேஷ்னா என்ன தோழர்? அது என்ன நிறைய ஸ்டார் போட்டிருக்காரு.
அது தெரியலையே. சந்திரசேகர்ன்றத மென்ஷன் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல. <laughs>
Okay okay okay. How are you Raku? உங்களுக்கு தெரிஞ்சவரா ராக்கு பாபு?
தெரியல. எனக்கு நேம் புதுசா இருக்கு.
Okay okay fine. அதாவது தோழர், கேதார்நாத் கோயில்ல இருக்கிற 228 கிலோ தங்கத்தை காணோம்னு அந்த சங்கராச்சாரியர், அவரோட பேர் வாயிலே நுழையில, சோ சங்கராச்சாரியார் சொல்லிட்டாரு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லலாம்.
ம்ஹ்ம்.
இது வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்கும் விதமா இருக்கு. ஏன்னா மதியமா நியூஸ் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் நீங்க கூட ஷேர் பண்ணீங்க அந்த நியூஸை.
ஆமா.
228 கிலோ தோழர், இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு 228 கிலோ தங்கத்தை வந்து காணோம்னு சொல்றானுங்க. இப்ப தெரியுதா இவனுக்கு யோகியத்தை? எங்களுக்கு வந்து
எங்க கண்ட்ரோலுக்கு வேணும்.
எங்க கிட்டயே கொடுத்துருங்க கோயில். எதுக்குன்னா இதுக்குதான். இப்ப அறநிலைத்துறை ஒண்ணு இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க வந்து அந்த நகையை வந்து சரியா வந்து ஒரு குழு அமைத்து அரசாங்கமே அதை வந்து பொறுப்பெடுத்து அதை பார்த்து இருப்பாங்க.
ம்.
இப்போ தனியார் மயம், ஜக்கி எல்லாம் கேட்டார்ல, தனியார் மயப்படுத்துங்கள்,
ம். ம்.
கோயிலை வந்து பிரைவேடைசேஷன் பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே. நீங்க பாத்துக்கிற லட்சணம் இதுதான்.
ம்.
228 கிலோ ஒரு கிராம் தங்கமே இன்னைக்கு எவ்வளவு விலை விக்குது. 228 கிலோ தங்கம் காணோம்னா அது வந்து தனி மனிதரால் வந்து சாத்தியமே கிடையாது. இதை பின்னாடி மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பலே இருக்கு.
ம்.
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, 2019 மோடி அவர்கள் போய் தியானத்துக்கு போனாருன்னு சொன்னீங்க.
ஆமா. ஏசி எல்லாம் வச்சு, கேமராலாம் வச்சு.
மோடி அவர்கள் அந்த கோயிலுக்கு மட்டும் தியானத்துக்கு போல தலைவரே, அவர் பல கோயில்ல தியானத்துக்கு போயிருக்காரு.
<laughs>
அதனால நான் மக்களுக்கு சொல்றது என்னன்னா, இவர் எங்கெல்லாம் தியானத்துக்கு போறாரோ அந்த கோயில் எல்லாம் முதல்ல நகை கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுங்க.
<laughs> விவேகானந்தர் மடத்துக்குலாம் வந்தாரு தோழர். 3 நாளு.
அங்கெல்லாம் எவ்வளவு, அங்க வந்து தங்கம் எவ்வளவு இருக்கு என்ன ஒண்ணும் புரியல, இருக்குமா நானும் தெரியல. பட் செக் பண்ணணும். அந்த கோயில்காரங்களாம் இப்ப அலர்ட் ஆயிருக்கணும்.
<clears throat>
பாருப்பா 2019 அவர் போயிட்டு வந்தாரு, அதனால வந்து இப்ப இவ்வளவு நகையெல்லாம் காணாம போயிருக்கு, நீங்களும் மத்த கோயில்ல அலர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம வந்து நேர்கள் மூலமா நம்ம வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
ம்.
பட் அந்த அவரு